Hi, welcome to Siva 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Hi, welcome to Sivamoon 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா,
இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஷார்ட் எப்படி போடுறது.
ஷீட் எப்படி போடுறது.
சரி, ஷீட் போடுறது எவ்வளோ கஷ்டம்னு பார்ப்போம். ஆனால் அதில் கஷ்டம் இல்லை, ஈஸி. ஒரு இதோ
இந்த மாதிரி ஒரு ஆள் வச்சுக்கிட்டா போதும்.
இதோ இது மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அது மேலே ஒரு நோட்டை வச்சுட்டு
சீக்கிரம் பண்ணுங்க.
இதோ எங்கள் முதலாளி செய்வாங்க.
பண்ணுங்கப்பா.
ஆ போடா டேய், போடா.
பண்ணுங்க.
ஏய், என்னால் முடியாது, டயர்டாக இருக்குடா.
அப்பா அப்பா
என்னப்பா?
எனக்கும் என் தம்பிக்கும் நாங்கள் புக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். புதுசாக புக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஷீட் போட போகிறோம். ஷீட் வந்து அப்பா வந்து போட்டுட்ருக்காரு. நிறைய புக்ஸ் இருக்கிறதுனால நாங்களும் கற்றுக்கிட்டு போடலான்னு இருக்கோம். Because வந்து அப்பா வந்து வேலை விஷயமா வெளியே போயிட்டாருன்னா நம்ம அப்பாவை வந்து எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதனால நாங்களே இன்னைக்கு கற்றுக்கிட்டு நாங்களே போட போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ அப்பா போடுறத நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளும் போட்டு கற்றுக்கலாம்.
ஆமாம், கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நாங்கள் அப்பா சந்தோஷப்படுற மாதிரி அப்பா கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கும். எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வருவாரா, அந்த டைமில் கை காலெல்லாம் வலிக்கும் போது அப்பாவுக்கு இப்போ கூட டயர்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அதனால நாங்களா இப்போ போட்டு கற்றுக்க போகிறோம். அப்பா இப்போ எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
இன்றைக்கி நாங்கள் புதுசாக நியூவாக ஸ்கூல்லேருந்து புக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். நாங்கள் லாக்டவுனுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருந்தோம். வாங்கி வச்சு நாங்கள் ஷீட் போடலை. ஸோ நியூ புக்ஸ், அதோட ஸ்மெல்லாம் சூப்பராக இருந்தது. And new sheets, new label, new lunch bag, new bag, இது எல்லாமே ஸ்கூலில் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு நல்ல ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி எங்களுக்கும் இருந்தது. லஞ்ச் பேக்கில் நியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது லஞ்ச் பேக்கு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் என்னோடய லஞ்ச் பேக்கு.
இது என்னோட லஞ்ச் பேக்கு.
ஸோ எல்லாமே நியூ தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு புக்ஸ் வாங்க.
இந்த லஞ்ச் பேக் வந்து சூப்பராக இருக்குது. கலர்லாம் பாருங்கள், அண்ட் வாட்டர் ப்ரூஃபும். ஸோ இது வந்து சிண்ட்ரலா, இது என்ன எனக்கு என்னன்னு தெரியல. இது வந்து ஸ்லீப்பி கேர்ள்.
இது
ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஜிப்லாம் பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் then இது வந்து வாட்டர் ப்ரூஃப்,
ஒரு நிமிஷம், ஜிப்பு வெயிட்டாக இருக்குங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம சொல்லிட்டு தானே இருக்கோம். சரி, இது வந்து அனபில், இது வந்து snowman, Snow white.
snow white.
இந்த ஜிப்பு அதை வெயிட் போட்டு பார்த்தா இது ஒரு 10 ரூபா வரும்.
அப்புறம் இதில் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். இது சைடு எதுவுமே இல்லை.
இது நல்லா வாட்டர் ப்ரூஃப்.
இதோ உள்ள கூட இது கருப்பாக இருக்கும். ஆனால் இது ஃபுல்லாக உள்ள கூட எதுவுமே ஈர பணியாது.
இந்த கலர்
அப்படியே ஈரத்தை அப்படியே இழுத்துக்கும்.
வாட்டர் ப்ரூஃப். இந்த கலர் நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இல்லை இங்கே வாங்கியிருக்க முடியாது. எங்கள் அம்மா தான் எங்கள் அப்பா தான் காசு போட்டு வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. இப்போ ஒரு நோட்டு வச்சு அளவு எடுத்தாச்சு. இப்போ கத்தியாக எடுத்தாச்சு. இப்போ அறுக்க போகிறாரா? நம்மளுக்கு இதே மாதிரி அளவு எடுத்து கொடுக்க போகிறாங்களா? என்ன ஒன்று தப்பாக ஆக போகுதுப்பா. இப்போ அளவு எடுத்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாரா? திரும்பியும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, நம்மளே கற்றுக்கலாம். இப்போ மறுபடியும் சொல்லிக் கொடுக்குறாரு. ஐயோம்மா, இது என்ன எப்படி இருக்கு? இது ஒன்று எடுத்தாச்சா? ஏய், இது என்ன வரவே முடியுது, வலிக்குது. வழியாக போட்டாச்சு. இதனால் போடவே முடியலப்பா.
முதல்ல
இது ரெண்டுத்தையும் கரெக்டாக பார்த்து
முதல்ல ஒரு அட்டையை நாம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு
எடுத்து முடிச்சுட்டு ஒரு நடுவில் ஒரு நோட்டை வச்சுடணும்.
சென்டரில் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கார்னர் இந்த கார்னர் கரெக்டாக இருக்கா, இந்த கார்னர் இந்த கார்னர் சரியாக இருக்கான்ட்டு இப்படி
வச்சுட்டுக்கப்புறம் இது எடுத்து ஒரு அளவு.
செக் பண்ணிக்கணும்.
வைக்கணும், செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போடணும். இதை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்படி மடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி விட்டுக்கணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஷீட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நடுவில் ஒரு புக்கை வச்சுக்கலாம், வச்சு நோட்டை வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் ஒரு கார்னரில் அப்படியே பிடிச்சி இந்த சைடு இந்த சைடு ஒரு கார்னர் வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு கிளி கிழிச்சிட்டு அப்புறம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தப்பாக பண்ணிட்டப்போ இப்படி பண்ணிக்கிட்டு அப்புறம் இப்படி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தப்பாக பண்ணியிருக்கேன், மறுபடியும் தப்பு பண்ண மாட்டேன். இப்படி வச்சுக்கிட்டு இன்னொன்று அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு பண்ணிட்டுக்கப்புறம் ஒரு நோட் இதே மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி மடிச்சிடணும்.
நம்ம இந்த ஃபுல் ஷீட் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த நோட்டுக்கு என்னோட நோட்டுக்கு நம்ம ஷீட் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் நல்லா
நாம் வந்து இந்த மாதிரி வச்சு பண்ணோம்னா இந்த ஷீட்லாம் வேஸ்ட் ஆகும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தான் வச்சு பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மடித்தோம்னா கரெக்டாக வந்துடும்.
ஸோ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஷீட்டில் நம்ம நோட் வச்சுக்கலாம். சென்டரில் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி இந்த கார்னர் டு கார்னர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக பண்ணி வச்சுட்டு, ஸோ இங்கே டைட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அண்ட் then இது இன்சைடாக வச்சு மடிச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி பேக் சைடும் பண்ணிடலாம். இதையும் இன்சைட் வச்சு மடிச்சுக்கலாம். ஸோ நம்ம அடுத்த வேலைக்கு போகலாம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு இங்கே லைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அண்ட் then இங்கேயும் நம்ம வந்து இங்கே இப்படி பண்ணிக்கலாம். இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கார்னரில் இங்கே மடிச்சுட்டு இதையும் இன்சைட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம இங்கேயும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் சைடும் இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நம்ம லேபிள் இப்போ ஒட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷீட் போட்டுட்டோம். நானும் டன் பண்ணிவிட்டு எல்லாமே டன். ஸோ இப்போ நம்ம ஷீட் போட்டு முடிச்சாச்சு. இது ரொம்ப ஈஸி தான். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பாவுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும்.
இந்த வீடியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.